வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த உலகத்தில் நூலகங்கள்லேயே மூழ்கி கிடந்தவங்க இன்னைக்கு வரலாறுங்கிறதுக்குள்ள மூழ்கி இருக்கிறாங்க. வரலாறு அவங்களுடைய பெயரை அப்படியே எடுத்து தன் பொக்கிஷத்தில் பதிஞ்சு வச்சுக்கிச்சு. கார்ல் மார்க்ஸ் முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் நூலகத்தில் தன் வாழ்நாளை கழித்தவர். இவர் நூலகத்தில் அதிகம் செலவிடாதிருந்தால் இருந்திருந்தால் இவர் யாரென்றே உலகுக்கு தெரியாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி லெனின் அவருடைய மனைவி சொல்கிறாங்க. சரி, ஃபிடல் காஸ்ட்ரோ ஒரே படிப்பு படிப்பு படிப்பு. அவருடைய வாழ்க்கையில் இருந்த முக்கியமான விஷயம், ஒரு முறை வாடகை ஒரு இடத்துல கொடுக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்க. ஸோ நண்பர்கள் எல்லாருமா சேர்ந்து வேற ஒருத்தர்கிட்ட ஒரு வீட்டை வாடகைக்கு வாங்கி அந்த இடத்துல அவரை ஃபேமிலியை கொண்டு போய் உட்கார வச்சுருந்துருக்காங்க. அப்போ அங்கே வந்து பரிமாறுவதற்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாத்தையும் இன்ஸ்டால்மெண்ட் அந்த வகையில் செலுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் வாங்கி வந்து வச்சுருந்துருக்காங்க. ஸோ ஒன் மந்த் கழித்து கண்டிப்பாக இன்ஸ்டால்மெண்ட்டு டேட் வரும்போது நம்ம வந்து அமௌண்ட்டை கொடுக்கணும் இல்லையா? அப்போ அமௌண்ட்டு இல்லை. ஸோ எல்லோரும் இதில் வந்தவங்கெல்லாம் வந்து என்ன பாத்திரம் கொடுத்தாங்களோ அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்பவும் பார்த்தா ஃபிடல் காஸ்ட்ரோ ஒரு அந்த வீட்டில் ஒரு ஓரத்தில் உட்காந்து புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ அவருடைய நண்பர்கள் எல்லாரும் வந்து தர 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 தரன்னு அவர் புத்தகத்தை பிடிச்சி தூரப்பட்டு அவரை இழுத்து கொண்டுட்டு போய், இங்கே பாரு, இதெல்லாம் இருந்ததா, இந்த பாத்திரம்லாம் புதுசாக வந்திருக்கே, இந்த இடத்துல ஒன்று இருந்ததே, அதெல்லாம் எங்கே போச்சு, அது இருந்தது, இது இருந்தது, இந்த வீடு எங்கே இருந்தது, எப்படி இருந்தது, ஒவ்வொரு இடத்துல புதுசாக ஏதாவது ஒன்று இருக்குதா, இல்லை ஏதாவது ஒன்று இருந்தது இல்லாமல் போச்சு, எங்கே போச்சுன்னு கே உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபிடல் காஸ்ட்ரோ சொல்கிறார், ஓ அப்படியா, இங்கெல்லாம் ஒன்று இருந்ததா, ஆமாம், அந்த பாத்திரத்தை நான் பார்த்ததே இல்லையே, இதெல்லாம் எப்படி வந்தது இங்கே? ஒரு வீட்டுடைய தலைவன் எப்படி இருந்திருக்கிறார் பாருங்க. ஒரே புத்தகம், படிப்பு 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 அப்படி இருந்திருக்கார். நான் அதை வந்து நியாயப்படுத்தலை. ஆனால் அவர் முறைப்படி நல்ல ஒரு குடும்ப தலைவனாக இருந்திருந்திருக்கணும், மனைவிக்கு நல்ல புருஷனாக இருந்திருக்கணும், மகனுக்கு நல்ல தந்தையாக இருந்திருந்திருக்கணும். அதிலெல்லாம் அவர் வந்து சாதிக்கலை. ஒரு குடும்பங்கிறதுக்குள்ள வந்து அவர் அடைபடலை. அவர் உலகப்பூர்வமாக சிந்திச்சிருக்கார், தன்னுடைய நாட்டு மக்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கார். ரைட், அது ரெண்டாவது விஷயம், அது போகட்டும். அது நியாயம்னு நான் வந்து சொல்ல வரல.
ஆனால் ஒரே படிப்பு படிப்புன்னு இருந்ததுனால இன்னைக்கு அந்த நாட்டையும் தாண்டி, கியூபாவையும் தாண்டி உலக அளவில் வரலாற்றில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார் இவர். இந்த அமெரிக்க நாடும் ரஷ்யாவும் பல்வேறு துறைகளில் சாதித்திருக்கிறது. ஆனால் அவர்கள் மிக முக்கியமாக பொக்கிஷம் போன்று போற்றி வைத்திருப்பது எதை என்றால் இரண்டு நூலகங்கள். ஒன்று காங்கிரஸ் நூலகம், இன்னொன்று இன்னொன்று மாஸ்கோவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூலகம். ஹமுராபியின் சட்ட தொகுப்பு நமக்கு தெரியும். அந்த சட்ட தொகுப்புகள் எல்லாம் களிமண் பலகைகளில் எழுதப்பட்டு அவை சூடாக்கப்பட்டு உடைந்து விடாதபடி ஆவணமாக பாதுகாக்கப்பட்டது. இந்த ஆவணங்கள் அனைத்தையும் பின்னொரு காலத்தில் பார்த்த அலெக்சாண்டர் இவை அனைத்தையும் எழுத்து வடிவில் கொண்டு வந்து நம் ஒரு நூலகமாக சேகரித்தால் என்ன என்று நினைத்து அவன் தொடங்கிய நூலகம்தான் த அலெக்சாண்டரியா library. கிரேக்க நாட்டில் தொடங்கிய நூலகம்தான் அது. பல்வேறு விதமான புத்தகங்கள் அந்த நூலகத்தில் இருப்பதாக இருந்ததாக வரலாறு தெரிவிக்கிறது. எனவே கஜினி மாமூது பதினேழு முறை படையெடுத்தான். இந்தியாவிலிருந்து செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து சென்றான். ஆனால் அவன் கொள்ளையடித்து சென்ற செல்வங்களில் அவன் நிர்மாணித்தது மிக முக்கியமானது. அவன் தன் நாட்டில் ஒரு நூலகத்தை ஏற்படுத்தினான். இங்கே உள்ள கோவில்களெல்லாம் இடித்தான். அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இருந்த போதிலும் ஒரு நாட்டின் கொள்ளையடித்த செல்வத்தை கொண்டு தான் சுகபோகமான வாழ்க்கையை நடத்தாமல் அது நூலகமாக இருக்கட்டும் என்று பலருக்கும் அறிவு வாசலை திறந்து வைத்து ஒரு அறிவு திருக்கோவிலை, ஒரு திரு திருப்புனித தலத்தை ஏற்படுத்தினான் கஜினி மாமூது. எனவே இது மாதிரி பல்வேறு விதமான அரசு ஆளுமைகள் புத்தகம் படிப்பதிலும் அல்லது நூலகத்தில் தங்களுடைய வாழ்நாளை கழிப்பதிலும் தங்களுடைய வாழ்க்கையை செலவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாமும் தொடர்ந்து படிப்போம், அதற்காக ஒரு நேரத்தை உருவாக்குவோம். இது தொடர்பான விஷயங்கள் அதிகம் பின்னொரு நாளிலும் நான் கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Top.